என்ன விஷயம்டா பச்சிராஜா? வெளித்திண்ணையிலிருந்து எழுந்து வந்த ஐயா நிலைப்படியில் நின்ற மனைக்கு முகத்தை மட்டும் வீட்டுக்குள் நீட்டினார். நேக்கால் உடைந்து போன மாட்டு வண்டி போல கைகள் இரண்டையும் பின்கழுத்தில் சேர்த்து கட்டி சாய்ந்து கிடந்தான் பச்சிராஜா. அவனுக்கு முன்னால் சோத்து கும்பாவோடு வானதி என்றுதான் சொல்ல வேண்டும். பதிலுக்காக காத்திருந்தார் ஐயா. பச்சிராஜாவுக்கு ஐயாவின் மீது எப்போதும் அலட்சியம்தான். பகலிலாவது அவர் ஏதாவது புத்தி சொன்னால் கேட்பான். அதுவே ராத்திரி பொழுதாகிவிட்டால் அவர் இருக்கும் பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டான். ஏனென்றால் இரவில் ஐயா தொண்டை நனைக்காமல் உறங்க மாட்டார். பட்சிராஜா பிச்சைக்காரர்கள் மீது கூட தோள் மேல் கை போட்டுக் கொள்வான். ஆனால் தண்ணி அடிப்பவர்கள் வந்து எதிரில் நின்றாலே அவனுக்கு குமட்டல் எழும்பிவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். மணி 8 ஆகிவிட்டது. பட்டறைக்கு கிளம்ப வேண்டும். 8:45க்கு டீ பட்டறையில் ஏறி நிற்க வேண்டும். பட்சிராஜா போகாவிட்டாலும் பகல் டியூட்டி பார்த்தவர் நேரத்துக்கு பட்டறையை விட்டு கீழே இறங்கி விடுவார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏ புள்ள மருமகளே, என்னம்மா என்னதான் சங்கதி? வாயை திறந்துதான் சொல்லுதுங்க. பொறுமை இழந்து போனார் ஐயா. வானதி முகம் துடைக்கிற சாக்கில் அப்படியே கண்களையும் துடைத்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பட்சிராஜா வால் மிதிப்பட்ட நாயை போல விடைத்து திரும்பினான். உன்னைய ஆறு இங்கன பாக்கு வச்சு அழைச்சாக, உன் ஜோலி கழுதிய பார்த்துட்டு போ. முகத்தில் தீயள்ளி கொட்டியது போலதான் பேசினான். அதையும் நாசுக்காக துடைத்து கொண்ட ஐயா, இதுக்கு ரெண்டுக்கும் இன்னைக்கு என்ன கேடு வந்துச்சு என மனம் பதைத்தார். நாளை ஆவணி பிறந்தா கல்யாணம் கட்டி 6 வருஷம் கழிய போகுது. ஆனாலும் நேற்று தான் தாலி கட்டி வந்த பொடுசுக போல அதுக்கு கூத்தும் கும்மாளமும் பார்க்கவே அத்தனை சந்தோஷமா இருக்கும். இதெல்லாம் இருந்து பார்க்க சாவித்திரிக்கு கொடுத்து வைக்கலையே என காலமாகி போன தனது மனைவியை எண்ணி மருகிய நேரம் உண்டு. ஆனால் மூஞ்சூரும் மொசக்குட்டியுமாகவே ரெண்டும் முறைச்சிக்கிட்டு தீயறதை பார்த்தா மனசுக்கு கஷ்டமாவுள்ள இருக்கு. பொம்பளை இருந்தா இந்நேரம் உள்ள பூந்து நிலவரத்தை கணிச்சு வந்திருப்பா. தன்னுடைய இயலாமையை உணர்ந்த நேரம் வானதி மாமனாருக்காக ஆதரவு குரல் கொடுத்தாள். இந்தா ராவு காலம், என்ன ஓரதாத்த அலம்புற, ஒருத்தரையும் வாயை திறக்க விடமாட்டேன்ற பொறவு என்ன? இங்க என்னமோ ரெண்டு பேரும் கம்பெடுத்து சுத்தி மண்டைய உடைச்சுக்கிட்டு இருக்கிறமாக்கும். விலைக்கு விட ஐயா நாணய குறுக்கரு ஓடி வராரு என்று சொன்னான்.
அது ஒன்றுனாலும் தொண்டையை அடக்கி பேச தெரியணும். ஊங்கிறது கெல்ல தீ பிடிச்ச மாதிரி லோலோன்னு அலர்னா வீதியில போறவங்க ஆளுக்கு ஒரு சொம்பு தண்ணிய மோந்துக்கிட்ட தான் வருவாங்க என்று சொன்னான். கிழவனாருக்கு பொறுக்கவில்லை. கண்ணை கட்டி கையில் தடி கொடுத்த இடமும் வலமுமாக சுற்றிவிட்டது போல தலை கிருகிருத்து வந்தது. ஏ கிருசு கட்ட கழுதைகளா, என்ன நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க? என்ன ஏதுன்னு சொல்லுங்க, சொல்லி தொலைங்க என்றுதான் வாயில் வந்தது. சாவித்திரி கோவித்து கொள்வாள். பெரிய மனுஷன் பேசுற பேச்சா தொலைங்க ஒளிங்கன்னு, நாக்க படைச்சதே ரெண்டு நல்ல சொல் சொல்லத்தான் என்று திருத்துவாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னம்மா சங்கதி என்று கேட்டார். கடைசியாய் வானதிதான் வாய் திறந்தாள். அதுக்கு கணவனுக்கு 150 ரூபா வேணுமா? 150 ரூபாயா? எதுக்கு? அது ஒரு வார்த்தையில் சொல்லி முடிக்கக்கூடிய பிரச்சனையா? ஆனாலும் சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும். பட்சிராஜாவுக்கு தேனி பசாரில் வேலை. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாக ஒரு பேக்கரி கடையில் இரவு நேர பணி. அவனுக்கு உதவியாய் ஒரு சிறுவன் மட்டும். இரவு 8:45 மணிக்கு பட்டறையில் ஏறினால் காலை 8:45க்கு ஓனர் வந்து இறக்கி விடுவார். பகலில் மட்டும் ஓனரும் ஒரு டீ மாஸ்டரும் இருப்பார்கள். இரவு பொழுதில் ஒட்டுமொத்த கடையும் பட்சிராஜாவின் பொறுப்பில் வரும். பொறுப்பு ஏற்கும் போது பால், சீனி, காப்பித்தூள், டீ தூள், எடை கட்டிய எடை கட்டாத பால், மிக்சர், சேவு மற்றும் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்வீட், காரம் உட்பட பண்டங்களும் நிறுத்து எண்ணி ஸ்டாக் நோட்டில் குறித்து வைத்துவிட்டு போவார். 1 லிட்டர் பாலுக்கு எத்தனை டீ, எவ்வளவு சீனி துல்லியமாக கணக்கு வைப்பார். காலையில் விற்றது போக பைசா குறையாமல் கணக்கு பார்ப்பார் என்று தான் சொல்ல வேண்டும். அதே போல சிகரெட்டு, பீடி, பிஸ்கட்டு, பன்னு என ஏதாவது சரக்குகள் வந்தாலும் இருப்பை பார்த்து வாங்கியதற்கென சீட்டை எழுதி கொடுத்து விட வேண்டும். நன்றாக போகிறதே என நினைத்து ஸ்டாக் இருக்கும் போதே ஒன்றிரண்டை வாங்கி போட்டால் யாரை கேட்டு வாங்கின, சாயங்காலம் காசை கொடுன்னு சிட்டையை நீட்டிக்கிட்டு வந்து நிப்பானே, உங்க ஐயாவா பணம் கொடுப்பாரு என திட்டுவார். எதுக்கு வம்பு என வாங்காமல் விட்டாலும் ஏறுதான் வந்தா வாங்கி போட வேண்டியதானே, வியாபாரத்துக்கு இல்லை இல்லை, கொடுக்குறவங்கிட்ட சரக்கு வாங்கி குறிச்சு வைக்க உடம்பு வலிக்குதா, இல்லை நீயும் உங்க ஐயாவும் பணத்தை சுண்ட போறீங்களா என்று கேட்பார். வீட்டில் காலாட்டி கொண்டிருக்கும் ஐயாவை என்னத்துக்கு பேச்சுக்கு ஒரு தரம் முதலாளி இழுக்கிறார் என விளங்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் கரெக்டாக வியாபாரம் பார்த்து கணக்கு ஒப்படைத்து வீட்டுக்கு வருவது மலையேறி இறங்கியது போல அலுப்பாக இருந்தது. பகல் நேரத்திய வேளையில் இத்தனை உளைச்சல் இல்லை. டீ பட்டறையில் நின்று டீ காபி போட்டு தருவதும் வாடிக்கையாளர்களுக்கு பார்சல் கட்டி தருவதும் மட்டுமே வேலை. ஆனால் இரவில் கடைக்கு மொத்த பொறுப்பாளர் ஓனருக்கு சமமான ஒரு இடம். தூரத்தில் நின்று கடையை பார்த்து பெருமிதம் கொள்வதும் கல்லாவில் சட்டமாக சம்மணம் போட்டு உட்கார்ந்து ஆளுவதும் எத்தனை கஷ்டத்தையும் தவிடு பொடியாக்கி விடுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கடைக்கு வரும் சரக்குகள் பெரும்பாலும் காலை 9 மணிக்கு மேல்தான் வரும். அத்தனையும் ஓனர் பார்த்து கொள்வார். இந்த பன்ரொட்டிக்காரர் மட்டும் விடிந்தும் விடியாத பொழுதில் வந்து விடுகிறார். மனுஷன் ராத்திரி தூங்குவாரா மாட்டாரா என்பது போல் இருக்கும். 5, 5:30 மணிக்கெல்லாம் கடையின் முன்னால் சடக்கென எக்ஸல் வண்டியில் ஸ்டாண்டை ஒடிப்பது போன்ற பெரும் சத்தத்துடன் வந்து நிறுத்துவார். எக்ஸல் வருவதற்கு முன்னால் சைக்கிள் நங்கென ஸ்டாண்டை தூக்கி வைத்து நிறுத்தினார் என்றால் சைக்கிள் நிறுத்திய இடம் குழி விழுந்து கிடக்கும். பஞ்சு பொதி ஏற்றிய லாரியாய் வண்டி திமிரி நிற்கும். ரெக் மேல் ரெக்கு வைத்து போதாததற்கு ரேக்கை சுற்றி கொண்டி வளையம் தொங்கவிட்டு அதிலும் பைகள் மாட்டியிருப்பார். தவிர வண்டியின் ஹேண்ட்பாரில் முன்பாரமாய் சரக்குகள் தொங்கிக் கொண்டிருக்கும். தூரத்தில் வரும்போதே கடையை அளந்து விடுவார் போல வண்டியை நிறுத்திய வேகத்தில் என்ன தேவை என்பதை ஆர்டர் கேட்காமலேயே மடமடவென எடுத்து அடுக்கிவிட்டு சிகரெட் அட்டை ஒன்றில் கொடுத்து சரக்கை எழுதி தேதி குறித்து கடையில் நிற்பவரிடம் கையெழுத்து வாங்கிக் கொள்வார். கையெழுத்தாகிவிட்டால் சாயங்காலம் வந்து காசை வாங்கி கொண்டு சிட்டையை திரும்ப தந்து விடுவார் அல்லது கிழித்து போட்டு விடுவார் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்றைக்கு பன் ரொட்டி ஒரு டசனுக்கு மேல் அப்படியே இருந்தது. இரவு பொழுதுதான் பன் ரொட்டி அதிகமாக விற்பனையாகும். சாயங்காலம் அல்லது மறுநாள் போட்டால் கூட போதும். இன்றைக்கு சரக்கு தேவையில்லை என சொல்லியிருந்தேன். வழக்கம் போல வண்டி சடக்கென நின்றது. மடமடவென எடுத்தார். டேபிளில் வைத்தார். சரக்கை குறிக்க அட்டையை தேடுகையில் ஸ்டாப் சொன்னான். ஸ்டாக் இருப்பதை காட்டி சாயங்காலம் வந்து போடுங்க என்றான். ரொட்டிக்காரரும் கடையை எட்டி பார்த்தார். பண்ணு இருக்குன்னு அட்டளையை காட்டினான். இன்னைக்கு சந்த நாள், போதுமானது பார்த்துக்க, போதுமானு பார்த்துக்க, அப்புறம் அங்கிட்டு போகாவிட்டி கேட்கக்கூடாது. ஆனாலும் போட்ட சரக்க எடுத்துக்காமலேயே பேசினார்.
பட்சிராஜாவுக்கு கண்ணில் பூச்சி அறைந்தது. என்ன செய்ய என புரியவில்லை. 9 மணிக்கு வந்து கூட போட்டுக்குங்கண்ணே, ஓனர் வந்துடுவார். அதெப்படி உங்களுக்குன்னு ஒரு டைம் வர முடியுமா? சரக்கு மிச்சம் இருந்தா வசூலுக்கு வரப்ப சாயங்காலமாக வருவேன், இல்லாட்டி காலம்பரதான். சரக்கு போடுபவர்கள் யாரும் நாம் சொல்வதை காதில் வாங்கவே மாட்டார்கள். எப்படியாவது தள்ளிவிடத்தான் பார்ப்பார்கள். ஓனரிடம் தோண்டு வாங்குவது யார்? ஓனர் வைவாரேனே. ஒன்று செய்வோம், சரக்கை எடுத்து வை, நான் ஓனர்கிட்ட சிட்டையை போட்டு காசு வாங்கிக்கிறேன் என்று அவர் சொன்னார். சரி, உங்க இஷ்டம் என்று இவன் சொல்லி முடித்தான். 2 நாள் கழித்தது. 3ஆம் நாள் டியூட்டிக்கு வந்ததும் முதலாளியின் முகத்தில் இருளை தரிசித்தான். துணுக்கென்றது. ஏதோ நடந்திருக்கிறது, என்னவென தெரியவில்லை. எதுவாக இருந்தாலும் தன்னை பாதிக்காமல் இருக்க வேணும் என்று சாமியிடம் உருக வேண்டினான். வேலை முடிந்து போகும்போது சொந்த காசில் சூடம் வாங்கி கொளுத்துவதாக வேண்டுதலும் போட்டான். அது கடவுளுக்கு சரிவர கேட்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்னவா பெரிய ஆளா ஆயிட்டியாக்கும், பற்ற ஆளை மாத்தி விட்டதும் முதலாளி கேள்வி போட்டார். பகல் ஷிப்ட் ஆள் சம்பளத்துக்காக காத்து நின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். பட்சி ராஜாவுக்கு முதலில் அது தன்னை தான் என்பது புரியவில்லை. ஒன்னத்த என முதலாளி சொன்னதும் உடம்பு வெளவெளத்தது. காத்து போன பலூனாக குரல் செத்து பேசினான். இல்லை, நைட்டு கடையை மொத்தத்துக்கு ஒப்படைச்சிட்டு போறதால ஓனரா ஆயிட்டோம்னு நினப்பா என்று கேட்டார். பகல் ஷிப்ட் ஆள் அப்படியே நின்றார். அவருக்கு தெரியும், இந்த பஞ்சாயத்து முடியாமல் தனக்கு சம்பளத்தை தரமாட்டார். ஒரு வேலைக்காரனை முன்னால் வைத்துதான் இன்னொரு வேலைக்காரனை கண்டிப்பார்கள். இது எல்லா முதலாளிகளும் செய்யக்கூடிய பொதுவான செயல்பாடு. அவன் அசிங்கப்பட வேணுமா? அந்த பயம் இவனுக்கும் ஏற வேண்டுமா? பீடியை பற்ற வைத்தால் கொஞ்சம் நன்றாக இருக்கும். அது முடியாது. யாருக்காவது பரிந்து பேசினால் பிரச்சனை சீக்கிரம் முடியும். முதலாளிக்கு தான் பரிந்து பேச முடியும். அதற்கு வெறுமனே வாயை மூடி கொண்டிருக்கலாம். ஒரு பழைய செய்தித்தாளை எடுத்து ஸ்வீட் அடுக்கி வைத்திருந்த ஷோகேஸில் கண்ணாடியை துடைக்கலானேன் என்று தான் சொல்ல வேண்டும். முதலாளியின் அந்த வார்த்தை கேட்டு அதிர்ந்து போனான் பட்சிராஜா. நே, அதற்கு மேல் வார்த்தைகள் வரவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். என்ன நொன்ன நொச்சா கொட்டங்கிற? பண்ருட்டிக்காரர்கிட்ட என்ன சொன்ன? என்ன சொன்ன? சட்டென ஞாபகம் வரவில்லை. என்கிட்ட சிட்டை எழுதி காசு வாங்கிக்கிற சொன்னையாமே, அவரே ஞாபகம் ஊட்டினார் என்று சொன்னார். இல்லைன, நான் வந்து சேர்ந்து எவ்வளோ நாளாச்சு என்று கேட்டார். அதுவும் உடனே நினைவுக்கு வரவில்லை. வானதிதான் இதிலெல்லாம் கெட்டி. ஆவணியோட ஆவணி ஒன்று, புரட்டாசி, ஐப்பசி, 13-14 மாசம் என கணக்கு போட்டு சொல்வாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மௌனமாக அவரை நோக்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தா இந்த பாசாங்கெல்லாம் வேணாம். சரக்கு வாங்கின சிட்டை எழுதி கொடுக்க முடியலையோ, நைட்டெல்லாம் வெட்டி முறிக்கிற வேலை மரம் மரமா என்று சொன்னார். ஸ்டாக்கு இருந்து கண்ணு பொறவு என்ன சோழிக்கு வாங்கினவ என்று கேட்டார். அவருதேன் என்று சொன்னான். என்ன செவருதேன்? சொவர் திங்க சொன்னா தின்னுருவ. அப்படியே தான் அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனையில் போராட வேண்டியிருக்கிறது. நியாயம் தன் பக்கம் இருந்தாலும் தான் தான் தலை குனிந்து நிற்க வேண்டும். அன்றைக்கே ஒழுங்காய் படித்து இருந்தால் ஒரு அரசாங்க வேலையில் போய் ஐயா சொன்னது போல காத்தாடிக்கு கீழ் காலாட்டி கொண்டு வேலை பார்க்கலாம் என்றுதான் அவன் மனதிற்குள் ஓடியது. ஆமா, அவங்க மட்டும் என்னத்தை நிம்மதியா இருக்காக. வாத்தி மாறலாம் பாரு, என்னைக்கு பள்ளிக்கூடத்தை காலி பண்ண போறாங்கன்னு உசுரை கையில பிடிச்சிக்கிட்டு அவங்களும் தான் மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. வானதி பேப்பர் செய்திகளை அவ்வப்போது எடுத்து சொல்லி பட்சி ராஜாவை தேற்றி கொண்டிருப்பாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பார், என்னைய பாரப்பா, பண்ணு நான் வாங்குனா இல்லை என தலையை குலுக்கினான். நீ தானே வாங்கின? ஆமாம். ஆமென தலையை மேலும் கீழுமாக அசைந்தது. அப்பனா நீயே காசை கொடுத்துரு என்று சொன்னான். அப்பாடா, நெஞ்சுக்குள்ளிலிருந்து ஒரு சுமை கலன்று காற்றில் கலந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனா கல்லாவில் எடுக்கக்கூடாது, உன் ஜோப்பில் இருந்து கொடுத்துரு. ஏய் இங்க வாப்பா, பகல் ஷிஃப்ட் ஆளுக்கு சம்பளத்தை கொடுத்தார். முதலாளி மாறுங்கன்னா அப்படிதாண்டா இருப்பாக. நீ வாங்கின விஷயத்த அவுகமா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். கணக்கு ஒப்படைக்கிற நினப்புல விட்டு போச்சு. வீடு விடு, 2 நாளில் சரியாயிடும். அதுக்காக வீட்டுக்குள்ள வந்து சட்டிப்பானைய உருட்டுறது நல்லாவா இருக்கு? ஐயா சினிமாவில் வரும் சொட்டை தலை தகப்பன் போல தலையை ஆட்டி ஆட்டி பேசினார். பட்சிராசாவும் அப்படிதான் நினைத்தான். ஒரு வாரமாகியும் நிலைமை சீராகவில்லை. இதில் பன்காரர் தொந்தரவு வேறு. தயவு பண்ணுங்க அண்ணாச்சி. ஐயா வயசுள்ள அவர். பட்சிராசாவை அண்ணாச்சி பட்டம் சூட்டி கெஞ்சலானார். தெரியாத்தனமா வந்து போட்டுட்டேன். எங்க ஓனரு அங்க குத்துறாரு.
இப்போ என்னதான் பண்ணணுன்ற? வானதி முடிவாய் கேட்டாள். 150 ரூபாய் கொடுத்து நல்ல பிள்ளையாகணும்னு பார்க்கறான். வேறு என்ன செய்யணும் சொல்லு? பட்சிராஜா மனைவியிடம் பரிதாபமாக நின்றான். ஆமாம், நான் சொல்கிறதான் முனமுறியாமல் செஞ்சு முடிக்க போகிறேன். சொல்லுத்தா, அதையே செய்கிறேன்ல என்று சொன்னான். அதெல்லாம் பசப்பு மாமா, தினத்துக்கும் ஆயிரத்துக்கும் ஒன்று குறைச்சலா கொண்டாந்து கொடுக்குற, இதில் தானம் வேற கொடுத்துரு. நான் கேட்டால் மட்டும் அங்கன வீங்கி கிடக்கு இங்கன புடைச்சி கிடக்குன்னு புலம்புறது. இந்த சம்பவத்தை சாக்கிட்டு பழைய கதையெல்லாம் இழுக்கலானாள் வானதி. நீ என்னக்கத்த கேட்காம இருந்த? சட்டையை கலட்டுங்குள்ள அன்றாயரில் இருக்கிற காசையும் ஆட்டையை போட்டுருவியே. பட்சிராசாவுக்கும் வேகாலம் வந்துவிட்டது. ஆமாம், நான் ஆட்டையை போடுவதை தெரிஞ்சுதானே கட்டிட்டு வந்த. இந்தா கையை எடுத்துக்க, காலை கட்டி வெட்டி எடுத்துப்போ. பத்தா குறைக்கு எங்கேயோ கிட்னி விலைக்கு கேட்குறாம்ல, அதையும் கூட அறுத்து எடுத்து கடனை தீத்துரு, போதுமா? பட்சிராஜாவின் அந்த பேச்சில் இருவரும் அடங்கி போனார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கொல்லை பக்கம் போய் முகமலம்பி துடைத்து பவுடர் பூசி நெற்றியில் நடுவில் திருநீறு தீட்டி குற்றால துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டு கடைக்கு கிளம்ப தயாரானான். அந்த நிசப்தத்தில் சுவர்கோழியின் ரீங்காரம் மூவருக்கும் துல்லியமாக கேட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். முதலாளினா இப்படியா? ஒரே மானைக்கு வீம்பு பிடிப்பாக கொஞ்சமாச்சும் ஈவு சோவு நாய அநியாயம் வேணாம். வானதி பேச்சை மாற்றி போட்டாள். காசு பணம் வச்சிருக்கவங்கிட்ட அதெல்லாம் இருக்காது ஆத்தா. காசு என்ன காசு? ஒரு காய்ச்சல் மண்டவலிக்கு தாங்கம்மா? ஆஸ்பத்திரிக்காரனுக்கு கொடுக்க கடையை அடவு வைக்கணும் தெரியுமா என்று சொன்னார். அதான, ஒரு ஆளை வேலைக்கு போட்டதும் டாட்டா நினப்பு வருவது போல பாவமாக தான் இருக்கு. அதுக்காக வித்த காசை இவர் என்ன சோப்பிளையா போட்டுக்கிட்டு வந்தாரு? கேட்கலாம்ல என்று சொன்னார். கேட்கணும்ல, மனுஷன் ராப்பூரா கண்ணை பொட்டுன்னு மூடாம அரும்பாடுபட்டு உழைச்ச காசை இந்தான்னு தூக்கி தந்துட முடியுமா? காசை பார்த்தா தினமும் இம்சப்படுறது அவன்தானே. என்னத்துக்கு இம்சப்படணும்? நான் வாங்கி போட்ட ரொட்டியை குடாப்பான்னு நிமிர்ந்து கேட்க வேண்டியது தானே? வேலையை விட்டு வாடாங்கிற. அட அப்படி போனா போகுது. ஆறுலேயும் சாவு நூறுலேயும் சாவு. கையும் காலும் தடமாக இருக்கப்ப யாருக்கு நாம் தலையை கவுந்து நிற்கணும்? ஆண் பிள்ளை சான் பிள்ளையாய் குறுகி நிற்க வானதி மாமனாரோடு போருக்கான ஒத்திகையில் இருந்தாள் என்றாள் என்றான்.